ஓம் சாந்தி. பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. அவ்யக்த BAPDADA மதுபன். தலைப்பு: சமயத்திற்கு ஏற்றவாறு சுயராஜ்ய அதிகாரி ஆகி அனைத்து ஆன்மீக சாதனங்களையும் தீவிர வேகத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். இந்த தலைப்பில் BAPDADA நமக்கு பாடம் எடுக்கின்றார், பார்ப்போம். இன்று BAPDADA உலகின் எல்லா பக்கங்களிலும் உள்ள தம்முடைய சுரைய சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளின் ராஜ்ய சபையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சுயராஜ்ய அதிகாரியும் பவித்ரதாவின் ஒளி கிரீடதாரி, அதிகாரத்தின் நினைவினுடைய திலகதாரி, அவரவருடைய புருவ மத்தியின் அழியாத ஆசனதாரியாக காணப்படுகிறார். இச்சமயம் எவ்வளவு சுயராஜ்ய அதிகாரத்தை அனுபவம் செய்கிறீர்களோ அவ்வளவு வருங்கால உலக ராஜ்ய அதிகாரி ஆவீர்கள். நான் யார் அல்லது எனது வருங்காலம் என்ன? அதை இப்போதைய சுயராஜ்ய ஸ்திதியின் மூலம் தானே பார்க்க முடியும். BAPDADA ஒவ்வொரு குழந்தையின் சதா கால சுயராஜ்யத்தின் ஸ்திதியை பார்த்து கொண்டிருந்தார். நிரந்தரமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே, லௌகிக மற்றும் அலௌகிக காரியத்தை செய்து கொண்டே சுயராஜ்ய அதிகாரியின் நஷா எவ்வளவு நேரம் மற்றும் எத்தனை சதவிகிதத்தில் உள்ளது? ஏனென்றால் அநேக குழந்தைகள் தங்கள் சுயராஜ்யத்தின் நினைவை சங்கல்ப ரூபத்தில் நினைவு செய்கின்றனர். நான் அதிகாரி, ஆத்துமா அதிகாரி. ஒன்று சங்கல்பத்தில் யோசிப்பது, அடிக்கடி ஸ்மிருதியை புத்துணர்ச்சி பெற செய்வது, நான் இவ்வாறு இருக்கிறேன். இரண்டாவது அதிகாரத்தின் சொரூபத்தில் தன்னை அனுபவம் செய்வது மற்றும் இந்த கர்மேந்திரியங்கள் என்னும் வேலையாட்கள் தன்னை அனுபவம் செய்வது மற்றும் சதா எப்பொழுதும் துணைவர்கள் மீது ராஜ்யம் செய்வது. மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்ற சகயோகிகள். எப்படி குழந்தைகள் நீங்கள் அனைவரும் அனுபவியாக இருக்கிறீர்கள். ஒவ்வொரு சமயம் BAPDADA ஸ்ரீமத் படி நடத்தி கொண்டிருக்கிறார் மற்றும் நீங்கள் அனைவரும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கிறீர்கள். நடத்துபவர் நடத்தி கொண்டிருக்கிறார், நடக்கிறவர்கள் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல் ஹே சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்களே, உங்கள் சுயராஜ்யத்தில் உங்களுடைய கர்மேந்திரியங்கள் அனைத்தும், அதாவது வேலையாட்கள், உங்கள் மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்ற சய சகயோகி துணைவர்கள் அனைவரும் உங்கள் கட்டளைப்படி நடந்து கொண்டிருக்கிறார்களா? ஓரிரு கர்மேந்திரியங்கள் கொஞ்சம் குறும்புத்தனங்களை காட்டவில்லை தானே? உங்கள் ராஜ்யம் சட்டம் ஒழுங்குக்கு பதிலாக அன்பு சட்டத்தில் யதார்த்த ரீதியாக சென்று கொண்டிருக்கிறதா? என்ன நினைக்கிறீர்கள்? சென்று கொண்டிருக்கிறீர்களா அல்லது கொஞ்சம் மறுப்பு சொல்கிறீர்களா? எனது கை, என்னுடைய சம்ஸ்காரங்கள், எனது புத்தி, எனது மனம் என்று சொல்கிறீர்கள் என்றால் என்னுடையவற்றின் மீது எனது அதிகாரம் உள்ளதா? அல்லது சில நேரம் எனக்கு அதிகாரி ஆகிவிடுகிறது, அல்லது சில நேரம் நான் அதிகாரி ஆகிவிடுகிறேன் என்று அந்த மாதிரி ஆகிறதா? சமயத்தின்படி ஏ சுயராஜ்ய அதிகாரி, இப்போது சதா மற்றும் சகஜமாக அழியாத ஆசனதாரி ஆகுங்கள். அப்போதுதான் மற்ற ஆத்மாக்களுக்கு பாபா மூலம் ஜீவன் முக்தி மற்றும் முக்திக்கான அதிகாரத்தை தீவிர வேகத்துடன் கொடுக்க முடியும். சமயத்தின் அழைப்பு இப்போது தீவிர வேகத்துடனும் எல்லையற்றதாகவும் உள்ளது. சிறிய ஒத்திகையை பார்த்தீர்களா? கேட்டீர்கள் தான். ஒரே நேரத்தில் எல்லையற்ற வரைபடம் பார்த்தீர்கள் இல்லையா? கூக்குரலும் எல்லையற்றது, மரணங்களும் எல்லையற்றவை. மரணம் அடைபவர்களோடு கூடவே உயிருடன் இருப்பவர்களும் தங்கள் உயிர் வாழ்வதில் குழப்பத்துடன் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே விஸ்வ கல்யாண குழந்தைகள், உங்களை மாற்றக்கூடிய ஆத்மாக்களே, சர்வ சாதனங்களும் எவரடியாக உள்ளனவா? சர்வ சக்திகள் உங்கள் கட்டளைப்படி நடக்கின்றனவா? கட்டளையிட்டவுடன் சங்கல்பம் செய்தீர், நிர்ணய சக்தியாக ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் நிர்ணய சக்தி ஆஜராகிவிட வேண்டும். அந்த மாதிரி தந்தை கற்பிக்கிறார். மிகவும் நாசுக்கான சமயம் வரப்போகிறது. அத்தகைய சமயத்தில் நீங்கள் பறக்கும் கலை மூலம் பரிசாகி நாலாபுறமும் சுற்றி வந்து யாருக்கு சாந்தி வேண்டும், யாருக்கு குஷி வேண்டும், யாருக்கு திருப்தி வேண்டும், பரிஸ்தா ரூபத்தில் சகாஷ் கொடுப்பதற்காக சுற்றி வருவீர்கள். மற்றும் அவர்கள் அனுபவம் செய்வார்கள்.
தைரியம் மிகவும் அவசியம். எந்த ஒரு காரியத்திலும் தைரியம் இருக்குமானால் புரிந்து கொள்ளுங்கள், வெற்றிதான். தைரியம் குறைவு என்றால் வெற்றியும் குறைவு. எனவே தைரியம் மற்றும் பயமற்ற தன்மை வேண்டும். பயத்தில் வரக்கூடாது. இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இறந்து கொண்டிருக்கிறார், யாரோ இறந்து கொண்டிருக்கிறார், பயம் உங்களுக்கு வருகிறது. பயமற்று இருக்க வேண்டும். சரிதான். அவருக்கு சாந்தியின் சகயோகம் கொடுங்கள். வரதானம், தன்னை நிமித்தம் என உணர்ந்து வீணான சங்கல்பங்கள் மற்றும் வீணான உள்ளுணர்விலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய உலக நன்மை செய்பவராகுக. ஸ்லோகன்: அஞ்ஞானத்தின் சக்தி கோபமாகும் மற்றும் ஞானத்தின் சக்தி சாந்தி ஆகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நமக்கு ஞான சிந்தனையின் செய்வதற்காக சுயராஜ்யத்தின் ஸ்திதி என்ற தலைப்பில் பார்ப்போம். என்ன சொல்லுகின்றார் என்று பாருங்கள். BAPDADA ஒவ்வொரு குழந்தையின் சதா கால சுயராஜ்யத்தின் ஸ்திதியை பார்த்து கொண்டிருந்தார். நிரந்தரமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே, லௌகீக மற்றும் அலௌகீக காரியத்தை செய்து கொண்டே சுயராஜ்ய அதிகாரியின் நஷா எவ்வளவு நேரம் மற்றும் எத்தனை சதவிகிதத்தில் உள்ளது? ஏனென்றால் அநேக குழந்தைகள் தங்கள் சுயராஜ்யத்தின் நினைவை சங்கல்ப ரூபத்தில் நினைவு செய்கின்றனர். நான் ஆத்துமா அதிகாரி. ஒன்று சங்கல்பத்தில் யோசிப்பது, அடிக்கடி ஸ்மிருதியை புத்துணர்ச்சி பெற செய்வது, நான் இவ்வாறு இருக்கிறேன். இரண்டாவது, அதிகாரத்தின் சொரூபத்தில் தன்னை அனுபவம் செய்வது மற்றும் இந்த கர்மேந்திரியங்கள் எனும் வேலையாட்கள், மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்ற சகயோகிகள், துணைவர்கள் மீது ராஜ்யம் செய்வது, அதிகாரத்துடன் நடத்துவது. எப்படி குழந்தைகள் நீங்கள் அனைவரும் அனுபவியாக இருக்கிறீர்கள். ஒவ்வொரு சமயமும் பார்த்து ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் நீங்கள் அனைவரும் ஸ்ரீமத் படி நடத்துபவர் நடத்தி கொண்டிருக்கிறார், நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அதுபோல் ஹே சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்களே, உங்கள் ராஜ்யத்தில் உங்களுடைய கர்மேந்திரியங்கள் அனைத்தும், அதாவது உங்களுடைய வேலையாட்கள் அனைத்தும் மனம், புத்தி, சம்ஸ்காரம் எல்லாம் உங்கள் கட்டளைப்படி நடந்து கொண்டிருக்கிறதா? ஓரிரு கர்மேந்திரியங்கள் கொஞ்சம் குறும்புத்தனம் காட்டவில்லை தானே?
என்னுடைய சம்ஸ்காரம், எனது கை, எனது புத்தி, எனது மனம் என்று சொல்கிறீர்கள் என்றால் என்னுடையவற்றின் மீது எனது அதிகாரம் உள்ளதா? அல்லது சில நேரம் எனக்கு அதிகாரி ஆகிவிடுகிறது, அல்லது சில நேரம் நான் அதிகாரி ஆகிவிடுகிறேன் என்று அந்த மாதிரி ஆகிறதா? சமயத்தின்படி ஹே சுயராஜ்ய அதிகாரி, இப்போது சதா மற்றும் சகஜமாக அழியாத ஆசனதாரியாகுங்கள். அப்போதுதான் மற்ற ஆத்மாக்களுக்கு பாபா மூலம் ஜீவன் முக்தி மற்றும் முக்திக்கான அதிகாரத்தை தீவிர வேகத்துடன் கொடுக்க முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்கு ஒரு தலைப்பை கொடுக்கிறார். உங்களிடம் உள்ள சாதனங்கள் மூலம் சேவை செய்யுங்கள். அதனை பற்றி பார்ப்போம். நம்மிடம் என்னென்ன சாதனங்கள் உள்ளனவோ, என்னென்ன சாதனங்கள்? சர்வ சக்திகள், யோக பலம், சிநேகத்தின் காந்தம். இந்த சாதனங்கள் அனைத்தும் சமயத்திற்கு தயாராக உள்ளனவா? சர்வசக்திகள் உள்ளனவா? யாருக்காவது சாந்தியின் சக்தி தேவைப்படும் போது நீங்கள் வேறு ஏதாவது சக்தியை கொடுத்தால் அவர் திருப்தி அடைவாரா? எப்படி யாருக்காவது தண்ணீர் தேவைப்படும் போது நீங்கள் அவருக்கு முப்பத்தாறு வகையான உணவு பரிமாறினால் அவர் திருப்தி அடைவாரா? ஆகவே எவரடி ஆவது வெறுமனே தனது அசரீரி ஆவதற்காக இல்லை, அதுவும் ஆகத்தான் வேண்டும். ஆனால் என்ன எந்த சாதனங்கள் சுயராஜ்ய அதிகாரத்தினால் கிடைத்துள்ளனவோ அவை பரமாத்மா ஆஸ்தியாக கிடைத்துள்ளன. அந்த அனைத்து அதிகாரங்களும் எவரடியாக உள்ளனவா? எப்படி செய்திகளில் கேட்கிறீர்கள்? எந்த மிஷினரி இச்சமயம் வேண்டுமோ அது வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகு காரியத்தில் ஈடுபடுத்தப்பட்டது. ஆக சாதனங்கள் எவரடியாக இருக்கவில்லை இல்லையா? சர்வ சாதனங்கள் சமயத்தில் காரியத்தில் ஈடுபட முடியவில்லை. எவ்வளவு நஷ்டமாகிவிட்டது. எனவே ஹே விஸ்வ கல்யாணக்காரி, உலகை மாற்றக்கூடிய ஆத்மாக்களே, சர்வ சாதனங்களும் எவரடியாக உள்ளனவா? சர்வ சக்திகள் உங்கள் கட்டளைப்படி நடக்கின்றனவா? கட்டளை இட்டீர்கள் என்றால் சங்கல்பம் செய்தீர்கள் நிர்ணய சக்தி ஆக ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் நிர்ணய சக்தி ஆஜராகிவிட வேண்டும். சுயராஜ்ய அதிகாரி ஆஜர் என்று சொல்லலாம். அதுபோல கட்டளைப்படி உள்ளதா? அல்லது ஒரு நிமிடம் தனக்குள் கொண்டு வருவதற்கு ஆகிறதா? அதன் பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியுமா என்று ஆகிறதா?
சமயத்தில் யாருக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்க முடியவில்லை என்றால் என்னவாகும்? அதனால் குழந்தைகள் அனைவரின் மனதிலும் இந்த சங்கல்பமும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இனி என்ன நடக்கும் மற்றும் என்ன செய்ய வேண்டும், அநேக விஷயங்கள் நடக்கப் போகின்றன. இதுவும் ஒத்திகைதான். இப்போது ஆறு மாத தயார் நிலைக்காக சிறிய மணி ஒலித்துள்ளது. பெரிய மணி இன்னும் ஒலிக்கவில்லை. முதலில் பெரிய மணி ஒலிக்கும், அதன் பிறகு முரசு ஒலிக்கும். அப்போது பயப்படுவீர்களா? கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுவீர்களா? சக்தி சொரூப ஆத்மாக்களின் என்ன சொரூபம் காட்டப்பட்டுள்ளது? சக்திகளுக்கு சக்தி சொரூபத்தில் பாண்டவர்களும் வந்துவிட்டார்கள் என்றாலும் சக்திகளும் வந்துவிட்டார்கள். சதா சக்திகளுக்கு சிலருக்கு நான்கு புஜங்கள், சிலருக்கு எட்டு புஜங்கள், சிலருக்கு எட்டு புஜங்கள், சிலருக்கு பதினாறு புஜங்கள். சாதாரணமாக காட்டப்படுவதில்லை. இந்த புஜங்கள் சர்வசக்திகளின் அடையாளங்கள். எனவே சர்வசக்திமான் மூலம் கிடைத்துள்ள தங்கள் சக்திகளை வெளிப்படுத்துங்கள். இதற்காக சமயம் வரும்போது வெளிப்படுத்தி வெளிப்பட்டு விடும் என்று அந்த மாதிரி சொல்லாதீர்கள். பரிஸ்தாவாக வேண்டும் இல்லையா? அந்த மாதிரி சமயம் வரப்போது. பறக்கும் கலை மூலம் பரிஸ்தா ஆகி நாலாபுறமும் சுற்றி வந்து யாருக்கு சாந்தி வேண்டும், யாருக்கு குஷி வேண்டும், யாருக்கு திருப்தி வேண்டும், பரிஸ்தா ரூபத்தில் சகாஸ் கொடுப்பதற்காக சுற்றி வருவீர்கள். மற்றும் அவர்கள் அனுபவம் செய்வார்கள். எப்படி இப்போது அனுபவம் செய்கிறார்கள் இல்லையா? தண்ணீர் கிடைத்து விட்டது, அதிக தாகம் தணிந்து விட்டது, உணவு கிடைத்து விட்டது, கூடாரம் கிடைத்து விட்டது, ஆதரவு கிடைத்து விட்டது. அதுபோல் அனுபவம் செய்வார்கள். பரிஸ்தா மூலம் சாந்தி கிடைத்து விட்டது, சக்தி கிடைத்து விட்டது, குஷி கிடைத்து விட்டது. அதுபோல் சூட்சும சரீர வாகனம், அதாவது கடைசி ஸ்திதி, சக்திகளின் ஸ்திதி உங்கள் கடைசி வாகனமாகும். ஆகவே இமர்ஜி செய்யுங்கள். எவ்வளவு பரிஸ்தாக்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள், சகாஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது சொல்வார்கள், நீங்கள் பாடுபடுகிறீர் பாடுகிறீர்கள் இல்லையா, சிவசக்திகள் வந்தனர். சக்திகள் மூலம்தான் சர்வசக்திவான் தாமாகவே நிரூபணமாவார். ஓம் சாந்தி.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. எல்லையில்லாத அன்பினை எமக்கே அளிக்கிறாய். வைரங்களாக மாற்றியே வைகுந்தம் படைக்கிறாய். ஸ்ரீமத்தின் ஊடே நெஞ்சிலே சீர்பூங்காக்குவோ. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. உன்னை கவர்ந்த அன்பினால் இன்னும் வருகிறாய். வாடாது ரதத்தை காத்து வாக்கையும் காக்கிறாய். ஏனோ உன் அன்பை கண்டு எல்லாமே தந்திட்டோ. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள்.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. சங்கமயுகத்தில் பாபா சந்திக்க வேண்டும் நம்மை, என்றும் உனக்காயாக எமக்குள் நினைத்து கொண்டோ. இதய பூர்வ ஆசை இறைவன் சந்நிதானம், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை.